மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பல்வேறு குறைபாடுகள், ஊழல்கள், அசமந்த போக்குகள், கடமை நேரங்களில் தனியார் வைத்தியசாலைகளில் சென்று பணியாற்றுகின்றமை போன்ற பல்வேறு சம்பவங்கள் நடைபெறுவதாக சமூக ஊடகங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவற்றின் உண்மை நிலைமைகளை கேட்டறிவதற்காகவும் வைத்தியசாலையின் அபிவிருத்தி குறித்து கலந்துரையாடுவதற்கும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்தியசாலைக்கு சென்று உண்மை நிலைமைகளை கேட்டறிந்து அது தொடர்பாக ஊடகங்கள் வாயிலாக தெளிவுபடுத்தி இருந்தனர். இவைகளை அவதானித்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தனது முகப்புத்தகத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது, இவர் மட்டக்களப்பு விடயத்திலும் மூக்கை நுழைக்கிறாரா என்ற சந்தேகம் மட்டக்களப்பு இளைஞர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கிற விடயம் இதுதான். அப்பாடா, இனி மட்டக்களப்பில இருந்து கோல் வராது. இன்றையில இருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற உதாசீன போக்கான அவ்வளவு நடவடிக்கைகளும் மாற்றி அமைக்கப்படும். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை நிர்வாக இயக்குனரும் 3 பிரதி நிர்வாக இயக்குநர்களும் இன்றிலிருந்து மக்களுக்காக தினம் தினம் ஓயாமல் வேலை செய்வார்கள். முதலில் ஒரு வைத்தியசாலைக்கு போகும் முன்பு அந்த வைத்தியசாலையில் என்னென்ன குறைபாடுகள் என பொதுமக்களிடம் கேட்டறிய வேண்டும். அவற்றை தொகுத்து கொண்டு சம்பந்தப்பட்ட வைத்தியசாலை நிர்வாக அதிகாரியிடம் இதுவரை காலமும் நடந்த மக்களுக்கு எதிரான குறைபாடுகளை நீக்குவதற்கு அந்த வைத்திய அதிகாரி என்ன வகையான செயல் திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார் என்பன பற்றி ஆராய வேண்டும். வைத்தியசாலை எப்படி இயங்குகிறது, வைத்தியசாலை குறைபாடுகளை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று எதுவித அடிப்படை மற்றும் அறிவும் இல்லாது படம் எடுப்பதற்காக போவதாக இருந்தால் நானும் மாலையை வேண்டிக் கொண்டு போய் என் கழுத்திலே போட்டு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரியுடன் நின்று படமெடுத்து இன்றிலிருந்து வைத்தியசாலை ஒழுங்காக இயங்கும் என்று அறிக்கை ஒன்றினை விட்டுவிட்டு காலாவதியாகி போயிருப்பேன். மக்களுக்காக மக்கள் பிரதிநிதிகளாக அவர்களுடைய குரலாக கதைப்பதற்கு பாருங்கள். வைத்தியசாலைக்குள் அரசியல் செய்கிற இடம் அல்ல. அங்கே மக்களுக்கான அநீதிகள் நடக்கப்படும் போது தட்டி கேட்கப்பட வேண்டும். வைத்திய அதிகாரிகள் சங்கம் உங்களுக்கு வேண்டுமென்றால் மிகப்பெரிய பிசாசாக தெரியலாம். என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஏற்கனவே அமர்த்தி எறிந்த எலி மட்டுமே. இனிமேல் மட்டக்களப்பிலிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்புகள் வராது என நம்பிக்கையுடன் இதனை பகிர்ந்து கொள்கிறேன் என்று தனது முகப்புத்தகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார்.